சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. புதிய விண்ணப்பங்களை அரசு பரிசீலிக்க தொடங்கிவிட்டது. அந்த வகையில் பஞ்சாயத்து வாரியாக பெண்கள் புதிதாக கொடுத்த விண்ணப்பங்களில் தகுதியான பெண்களை இறுதி செய்யும் பணி நடந்து வருகிறது. இதில் தேர்வு செய்யப்படும் பெண்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் மாதம் 1000 ரூபாயானது வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இதை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்தார். ஆகையால் அவரின் இந்த அறிவிப்பானது பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகி வருகின்றன. அதே நேரத்தில் புதிதாக விண்ணப்பித்து தங்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்கள் மத்தியில் எழலாம். இது குறித்து தமிழ்நாடு அரசு நவம்பர் இறுதியில் அல்லது டிசம்பர் முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என்று சொல்லப்பட்டது. மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் அதிகாரப்பூர்வமாக இறுதி செய்யப்பட்ட பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், புதிய விண்ணப்பதாரர்களின் மகளிர் உரிமைத் தொகை பெற தகுதிகள் இருந்தும் நிராகரிக்கப்பட்டதாக கருதுபவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என அரசு அறிவிக்கும். என்ன காரணத்துக்காக உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது என்பதை ஏற்கனவே மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்களுக்கு தெரிவிக்கப்படும். அந்த காரணம் உண்மை இல்லை என நீங்கள் நினைத்தால் அதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். இதற்காகவே குறிப்பிட்ட கால அவகாசத்தை தமிழ்நாடு அரசு கொடுக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தகுதியான பெண்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேருவதற்கு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மீண்டும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு விட்டதே என பெண்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு அரசு மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், கல்லூரி படிக்கும் சென்னை மாணவ மாணவிகளுக்கான ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தில் சென்னை மாவட்டத்தில் வசிக்கும் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பினை சார்ந்த மாணவ மாணவிகள் கல்விக் கடன் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அந்த வகையில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் 100 பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர்மரபினர் மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி மேற்கொள்வதற்காக கடன் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடன் பெறுவதற்கான தகுதி மற்றும் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய சான்றிதழ் பொறுத்தவரை, விண்ணப்பதாரர் மேற்குறிப்பிட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பினராக இருத்தல் வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். அதாவது கிராமம், நகர்ப்புறம் பாகுபாடின்றி வருமான சான்றிதழ் மாநில அரசின் வருமான சான்றிதழ் வழங்கும் தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லது வர்த்தமானி பதிவு பெற்ற அதிகாரியால் சான்றளிக்கப்பட்ட சுய சான்றளிக்கப்பட்ட ஆண்டு குடும்ப வருமான சான்றிதழ். விண்ணப்பதாரர் மருத்துவம், பல் மருத்துவம், பொறியியல் படிப்புகள், PhD, முதுகலை பட்டப்படிப்புகள் போன்றவற்றில் முதுகலை படிப்புகளுக்கு பொருத்தமான அதிகாரியால் அங்கீகரிக்கப்பட்ட தரப்படுத்தப்பட்ட தேர்வு மதிப்பெண்கள், அதாவது SAT, GMAT, GRE அல்லது பாடநெறியில் சேருவதற்கு பொருந்தக்கூடிய பிற தொடர்புடைய மதிப்பெண்கள் போன்றவை மூலம் சேர்க்கையை ஏற்றுக்கொள்ளும் கல்லூரிகளில் சேர்க்கை பெற்றிருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நிறுவனத்திலிருந்து சேர்க்கை சலுகை கடிதை பெற்றிருக்க வேண்டும். அதாவது IELTS அல்லது TOEFL போன்ற முறையிலும் மொழித்திறன் தேர்வை அடிப்படையாக கொண்டதல்ல. அதாவது ஒரு மாணவருக்கு அதிகபட்ச கடன் வரம்பு பொறுத்தவரை 15 லட்சத்திற்கு உட்பட்ட பாடத்திட்டத்தின் செலவின் 85% உதவியிலிருந்து தேசிய பிற்படுத்தப்பட்டோர் நிதி மற்றும் வளர்ச்சி கழகத்தின் மூலமும், மீதமுள்ள 15%, அதாவது 2.25 லட்சம் தமிழ்நாடு அரசால் விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்படும். நிபந்தனைகள் பொறுத்தவரை கடன் தொகையானது சேர்க்கை கட்டணம், கல்வி கட்டணம், புத்தகங்கள், எழுத்து பொருட்கள், தேர்வு, ஆய்வகம் மற்றும் நூலக கட்டணம், உண்டி மற்றும் உறையுள் கட்டணங்கள் மற்றும் கடன் காலத்திற்கான காப்பீடு கட்டணங்கள் உள்ளடக்கியது. கல்வி நிறுவனத்திற்கு செலுத்தப்பட்ட கட்டணத்தில் அடிப்படையில் கடன் தொகை விடுவிக்கப்படும். செமஸ்டர் அல்லது அரையாண்டு அடிப்படையில் முந்தைய ஆண்டுகளில் தேர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் மட்டுமே தொடர்ந்து கட்டண தவணைகள் விடுவிக்கப்படும். வயது வரம்பு 21 முதல் 40 வயது வரை. வட்டி விகிதம் பொறுத்தவரை ஆண்டுக்கு 8%. கடன்கள் வழங்கப்படும் பாடத்தின் வகை மற்றும் காலத்தை பொருட்படுத்தாமல் மாணவர்களிடமிருந்து மீள பெறுவதற்கான தடைக்காலம் 5 ஆண்டுகளுக்கான ஒரே மாதிரியான நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களிடமிருந்து அதிகபட்சமாக மீட்கும் காலம் 10 ஆண்டுகள் ஆகும். அதாவது 5 வருட தடைக்காலம் உட்பட. அதாவது கடன் வழங்கப்பட்ட 10 ஆண்டுகளுக்குள் கடனை முழுமையாக திரும்பி செலுத்தப்பட வேண்டும். கடனை திருப்பி செலுத்த தொடங்கிய பிறகு எப்போது வேண்டுமானாலும் கடனை திருப்பி செலுத்தலாம். இதற்கான முன் கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. விண்ணப்ப படிவம் டாப்செட்கோ இணையதள முகவரியில், அதாவது www.topsetco.tn.government.in பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் கடன் விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து வங்கி கோரும் ஆவணம் நகல்களுடன் சம்பந்தப்பட்ட மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகம், கூட்டுறவு சங்கங்களின் இணைய பதிவாளர் அலுவலகம் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் சமர்ப்பிக்க வேண்டும். எனவே சென்னை மாவட்டத்தில் வசிக்கும் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பினை சார்ந்த மாணவ மாணவியர்கள் கல்வி கடன் விண்ணப்பத்தின் பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.